அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. ரொம்ப பிஸி, வீடியோ எடுக்க டைம் இல்லை. இங்க பாருங்க, பூசு மஞ்சள் தூள் வந்து காலி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்காக கஸ்தூரி மஞ்சளும் குண்டு மஞ்சளும்.
ம்.
இந்த குண்டு மஞ்சள் தான் முக சுருக்கெல்லாம் இல்லாமல் பாதுகாக்கும்.
ம்.
இதெல்லாமே நம்ம உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி தரோம்.
ம்.
அதுக்கப்புறம் பாருங்க, தலைமுடி ஹேர் ஆயில் எண்ணெய் காய்ச்சறதுக்கு நிறைய கருவேப்பிலை, நெல்லிக்காயை வந்து உடச்சி வச்சுருக்கோம்.
ம்.
இந்த உரல்ல உடச்சிட்டு இப்போ அரைச்சி அப்படியே காய்ச்சணும்.
ம்.
இன்னும் உடைக்காத நெல்லிக்காய் கொஞ்சம் இருக்குது.
ஆ. ம்.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ, அந்த பிஸியில்
தரம் இல்லை, இது கூட போட மறந்தாச்சு. என்ன பண்ணுறது, நிறைய ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
தரமான பொருட்களுக்கு நீங்கள் கொடுக்குற வரவேற்புக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள், மகிழ்ச்சிகள்.
சத்து மாவு பேக்கெட்ஸ்லாம் பின்னாடி அப்படியே அடுக்கி வச்சுருக்கோம்.
இந்த கவர் எல்லாம் வந்துச்சு, அது ஒரு பக்கம். இப்போ அதை தான் எடுத்து அடுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இது எல்லாமே நம்ம வந்து நல்ல கவர், அதாவது அரசாங்க அனுமதி கொடுக்குற திக்கு கவரில் தான் நம்ம போட்டுட்ருக்குறோம்.
ம். சரி வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே வாங்க. நெத்திலி கருவாட்டு குழம்பு, நெத்திலி, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்குது.
ம். சூப்பரு.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
ம்.
சுட சுட சோறு, அவிச்ச முட்டை, இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
ம்.
இந்த நெத்திலி கருவாடு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெத்திலி, மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், இதுதான் காம்பினேஷனே.
ம். செம காம்போ தான் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு பொடி தான்.
இன்னைக்கு ஒரு புடி. அம்மா வேறு லெவலில் சமைச்சிட்டேன், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லக்குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பிஸியாகவே வச்சுருக்கீங்க, அதுக்கு என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஆர்டர்ஸ் கொடுக்குற அனைத்து பேருக்கும் எங்களோட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா எல்லா செல்வங்களும் உங்களை தேடி தானாகவே வரும். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். செல்லங்களா, வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் வீடியோ லேட்டாக வந்திருக்கோம். ஏன்னா நான் காலையில் எக்ஸாம் போயிட்டு வந்து நேராக ஆஃபீஸ் வந்துட்டேன். இங்கே கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ அப்லோட் பண்ணவே மறந்துட்டோம். இப்போ தான் எங்களுக்கே ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே, நம்ம மக்கள் எப்போ போட்டாலும் பார்த்துருவாங்க, ஸோ பார்த்துருங்க.
அப்புறம் வந்த கமெண்ட்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமான கமெண்ட் ஒன்று இருக்குங்க.
ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி.
புது வருஷம் அன்னைக்கு பூஜாவுக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
எனக்குமே ரொம்ப ஆசை தான். அவள் வந்து படிச்சுட்டு இருக்கிறா. அந்த படிப்பு கம்ப்ளீட் பண்ணதும் அடுத்த செகண்ட் மாப்பிள்ளை வந்தால் கூட கட் கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்ருவோம். ஏன்னா வந்து எங்களுக்கு அவ்வளோ மன மகிழ்ச்சி. நாங்களும் பார்க்கணும் இல்லையா, பேரன் பேத்தி எல்லாம் பார்த்து வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் இல்லையா, எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனாலும் எல்லா பூஜா செல்லில் ஸ்டோரேஜ் இல்லாமல் அப்படியே கட் ஆகிடுச்சு. நாங்கள் பூஜா எல்லாருமே நினைக்கிறது ஒரு ரெண்டு வருஷமாச்சும் குழந்தைய நம்ம வீட்டில் சந்தோஷமாக வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை.
இப்படியும் பேசுகிற அப்படியும் பேசுகிற.
இருந்தாலும் இல்லை, ஏ நல்ல மாப்பிள்ளையே வந்துட்டு அதுக்காக விட முடியாதுல்ல. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி என் குழந்தைங்கள எப்படி பார்த்துக்கிறோனோ அதே மாதிரி தான் என் வீட்டுக்கு வர மூணு பேரையும் பார்த்துப்பேன். ரெண்டு மருமகன்களையும் ஒரு மருமகளையும் என்னோட குழந்தைங்களாவே நான் பார்த்துப்பேன். அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் நல்லா பார்த்துப்பேன். அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும் போது மிஸ் பண்ண வேண்டாம்ல, அதுக்காக சொல்கிறேன் நான், வேற எதுவுமே இல்லை.
Okay, spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்யாணம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். பாய் பாய்.
வாழ்க வளத்துடன்.